வணக்கம். நாளைக்கு விஜய் காஞ்சிபுரத்தில் வெறும் ரெண்டாயிரம் பேரை மட்டும் சந்திக்க போறார். ஒரு அரங்கில் ரெண்டாயிரம் பேரை மட்டும் சந்திக்க போறார்.
I'm waiting.
லட்சக்கணக்கான மக்களிடம் பேசின விஜய் வந்து வெறும் ரெண்டாயிரம் பேர்கிட்ட பேசினா அது எப்படி, அதுல என்ன பயன் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது இந்த சேலத்துல அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. வர்ற டிசம்பர் நாலாம் தேதி கேட்டிருந்தாங்க, அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு விஜய்க்கு வந்து சேலத்துல அனுமதி மறுக்கப்பட்டதுக்கு பல ரீசன் இருக்கலாம். அதுக்கு கவர்மெண்ட் பக்கம் அதுக்கான நியாயம் இருக்கலாம். ஸோ அந்த பக்கம்லாம் நம்ம போக வேண்டாம். இங்கே விஜய் வெறும் ரெண்டாயிரம் பேர்கிட்ட பேசுறாரு, அது உண்மையிலேயே அவருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா இது வரைக்கும் விஜய் கூட்டின கூட்டத்திலேயே நாளைக்கு பதினோரு மணிக்கு சந்திக்க போறாரு பாருங்க, வெறும் ரெண்டாயிரம் பேர், அதுதான் உண்மையிலேயே விஜய்க்கு அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இந்த கூட்டம் கூட்டி பேசுறது அப்படின்னு இருக்கு இல்லையா, பெரிய கூட்டத்தை கூட்டி பேசுறது, அது வந்து நம்மளுடைய கருத்தை தான் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அவங்க என்ன, மக்கள் என்ன நம்ம கிட்ட சொல்ல வராங்க, மக்கள் கிட்ட என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அரசியல் பிரச்சாரம் பண்றது கிட்டத்தட்ட தொலைக்காட்சி வந்தப்பவே நிறுத்தி இருக்கணும். ஏன்னா நீ சொல்ல வர்றதை டிவியில பேச முடியும், சரி அதுல முடியலையா அடுத்தது சேட்டலைட், அந்த காலம் வந்தபோது அப்பயாவது இந்த அரசியல் கூட்டம்லாம் கூட்டுறதை நிறுத்தி இருக்கணும். இப்போ சோசியல் மீடியா காலம், இன்னும் கூட்டத்தை கூட்டி நம்மளுடைய கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீ என்ன சொல்ல வரியோ அது வந்து மக்களுக்கு புரிஞ்சிட போகுது. இப்போ விஜய் வந்து ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட பேசினாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து ரெண்டு கோடி ரசிகர்கள் இருக்காங்க. மிச்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி அந்த கருத்து போய் சேரும்? அது வந்து மீடியால தானே போய் சேருது. அந்த ஒரு லட்சம் பேரும் அங்க வந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேட்க முடியுமா? அந்த கூட்டத்துல விஜய் பேசுறதையா வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க? கண்டிப்பா கேட்க முடியாது. அந்த கூட்டத்துக்கு வர்றவங்கலாம் ஒண்ணு விஜயை பாக்குறதுக்காக வருவாங்க, அதுக்கப்புறம் அடுத்தது இந்த கூட்டத்தை விட்டு எப்படி வெளியில போறது அப்படின்றத யோசிப்பாங்க. அதாவது கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நம்ம வண்டியை பார்க் பண்ணியிருக்கோமே அதை எப்படி எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி தான் சிந்திப்பாங்களே தவிர லட்சக்கணக்கில் மக்களை கூட்டி பேசுறதுனால எந்த ஒரு பயனும் கிடையாது. அது வந்து எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும், ஸ்டாலினா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, மக்களை நேரடியாக சந்திக்கணும். விஜய் வந்து இப்ப இந்த ரெண்டாயிரம் பேர்கிட்ட பேசும்போது அங்க வந்திருக்கிறவங்க கிட்ட டைரக்டா பேச முடியும், அவங்களுடைய குறை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். விஜய் பேசுறதை விட மற்றவங்க பேசுறதை இவரால் கேட்டுக்க முடியும். லட்சக்கணக்கான கூட்டத்துல பேசும்போது மற்றவங்க என்ன பேசுறாங்க, அவங்களுடைய கருத்து என்ன, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்மளால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அரசியல் தலைவன் யாரா இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவனுடைய கடமை என்னன்னா மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தானே தவிர நீங்க சொல்றதை அவங்க கேட்கறது கிடையாது. மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு வந்து அந்த அதுக்கான தீர்வை செஞ்சு கொடுக்கறது தான். ஆனா இங்க அரசியல் பிரச்சாரம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுவேன் பார், நான் என்ன செய்யறேன் பார், அவன் என்ன செஞ்சிருக்கிறான் பார், இப்படி பேசுறதுக்கு ஒரு கூட்டம். இதுக்கு ஒரு கூட்டம் எதுக்கு தேவை? உங்களை வந்து ஒரு நல்ல தலைவனா காட்டிக்கணும் அப்படின்னா வந்து மக்களுடைய பிரச்சனையை நீங்க கேட்கணும். ஸோ இப்போ விஜய் இப்போ பண்ணியிருக்கிறது உண்மையிலேயே இது வரைக்கும் விஜய் கூட்டியிருக்கிற கூட்டத்திலேயே இதுதான் அவருக்கு பயனுள்ள ஒரு கூட்டமா இருக்கும். அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடுத்து ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்கும், உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன நம்ம செய்யணும், உண்மையிலேயே தமிழ்நாட்டில் என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன கூட்டத்தை கூட்டி அவங்களுடன் பேசும்போது தான் அது தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பதினோரு மணிக்கு காஞ்சிபுரத்துல தான் விஜயுடைய உண்மையான அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்குது. அமெரிக்கால இப்போ ட்ரம்ப் வந்து நான் கூட்டம் கூட்டிய பேசுறாரு, ஏதோ ஒரு மைக் முன்னாடி வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. அது இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில இருக்கிற ஒரு கிராமத்துல அங்கே இருக்கிற ஒரு மனுஷனுக்கும் வந்து அந்த ஒரு செய்தி போய் சேருது. அதுக்கு காரணம் என்ன? மீடியா இல்லையா? ஸோ இன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய கருத்தை சொன்னா போதும். இங்கே கூட்டம் கூட்ட வேண்டியது போராட்டம் பண்றதுக்கு மட்டும்தான். ஒரு போராட்டம் பண்றதுக்கு கண்டிப்பாக கூட்டம் சேரணும். அங்கே ஃபிசிக்கலாக நீ வந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கும் போது அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும் அந்த போராட்டத்தின் மூலமாக. ஒரு அரசியல் தலைவன் அவனுடைய கருத்தை சொல்றதுக்கு கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. மெயினாக இப்போ இருக்கிற அந்த சோசியல் மீடியா காலத்தில் நீ என்ன சொல்ல வர அப்படின்றது நேராக அவங்களால பார்க்க முடியும். இப்போ ஒருவேளை பத்திரிகையில படித்தா கூட ஒருவேளை ஓகே இது வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா, இவங்க கரெக்டாக தான் எழுதியிருக்காங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஆனால் நீ நேராக அவர் சொல்கிறத அப்படியே வீடியோவில் பார்க்க போகிற, மீடியாவில் பார்க்க போகிற, யூடியூப்பாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு சேட்டலைட் சேனலாக இருந்தாலும் நீ வந்து நேரில் பார்க்க போகிற, அதில் புரிய போது ஓஹோ இவர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு. விஜய் மாதிரி இப்போ ரெண்டு கோடிக்கு மேலே ரசிகர்கள் வச்சிருக்கிற ஒருத்தர் வந்து அவங்கள எல்லாரையுமே போய் நேரில் சந்திச்சு அவங்ககிட்ட எல்லாத்தையும் அவருடைய கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கூட்டங்கள் கூட்டும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் பேச முடியும். அவங்களுடைய கருத்து என்ன, அவங்க என்ன பிரச்சனையை நேரிடுறாங்க, அந்த பிரச்சனைக்கு நாம எப்படி தீர்வு காணலாம், ஒருவேளை நாம ஆட்சிக்கு வந்தோம்னா நம்மளால எப்படி அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காண முடியும் அப்படின்னு அவரால் முடிவெடுக்க முடியும். ஏன்னா அவர் நேரில் பார்த்துருக்காரு, நேரில் பேசியிருக்காரு. எவனோ ஒருத்தன் வந்து சொல்றது கிடையாது, இந்த மாதிரி இங்கே ஒரு பிரச்சனை இருக்குங்க, இங்கே இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொல்லி அவர் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேராக மக்களை இந்த மாதிரி சின்ன கூட்டங்களில் சந்திச்சு பேசும்போது அவருக்கே தெரியும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை தீர்க்கணும் அப்படின்னு. இது வந்து விஜய்க்கு மட்டும் கிடையாது, ஸ்டாலினா இருந்தாலும் எடப்பாடியா இருந்தாலும் சின்ன சின்ன கூட்டத்தை சேருங்க, அங்கே மக்களை சந்திங்க, அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கங்க. இதுதான் அரசியல்வாதி செய்ய வேண்டியது. அதை விட்டுட்டு பெரிய கூட்டத்தை கூட்டுறேன், உன்னை விட பெரிய கூட்டத்தை நான் கூட்டுறேன் பாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறது, பிரியாணி வாங்கி கொடுக்குறது, அவனை குடிகாரனாக்குறது, இதெல்லாம் தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் இனிமேல் விஜய்க்கு அனுமதியே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சேலத்துல வேற எங்கேயுமே பெரிய கூட்டம் கூட்டுவதற்கு அனுமதி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவருடைய கருத்தை சொல்றதுக்கு மீடியா இருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன அரங்குகள்ல அவருடைய கருத்தை சொல்லலாம், மக்களுடைய கருத்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மெயினா உங்களுடைய கருத்தை சொல்வதை விட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதுதான் அவங்களுடைய கடமையா இருக்கணும். அதுதான் மக்கள் மேல உண்மையிலேயே அக்கறை இருக்கிற ஒரு தலைவன் செய்யணும்.
தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும். ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும்.